Hi guys, எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை கமெண்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ ஏகப்பட்ட டவுட் ஆன்சர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான். நான் எல்லா டவுட்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஃபார்மு மேட்டுப்பாளையம் பக்கத்தில், இது இதுக்கு முன்னாடி பட்டன் mushroom ஃபார்மாக இருந்தது. ஆனால் இப்போது அவங்க OYster MushRoom ஃபார்முக்கு மூவ் ஆகி இப்போ OYster MushRoom FaRm சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு mushroom தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க.
டிஸ்கிரிப்
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, பாயிலிங் மெத்தடுக்கும் கெமிக்கல் மெத்தடுக்கும் என்ன ப்ரோ டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு நான் சிம்பிளாக என்ன சொல்லணும்னா, மஷ்ரூமுங்கிறது சுத்தமான இடத்துல மட்டும்தான் வரும். ஸோ அதனால் கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம அந்த வைக்கோல் இருக்கிற பேட் ஃபங்கஸு வைரஸ் இந்த மாதிரி கில் பண்ணுறதுக்கு அவசரம் நம்ம கெமிக்கல் மெத்தட் யூஸ் பண்ணுறோம். இன்னொன்று பாயிலும் அதே தான். ஸோ நம்ம இங்கே கெமிக்கல் யூஸ் பண்ணி அதை கில் பண்ணுறோம், அங்கே பாயில் பண்ணி கில் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான் இதுக்கான டிஃப்ரென்ஸு. ஸோ இதில் சில பேர் என்கிட்ட கேட்குறீங்க, ப்ரோ பாயிலிங் தான் ஆர்கானிக்கா, கெமிக்கல் மெத்தட் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கிடையாதா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னா ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாதுங்க. பாயிலும் கெமிக்கலும் சேம் தான், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே வேலையை தான் செய்யுது, மற்றபடி ஒன்றும் கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் இப்போ தான் புதுசாக ஒரு ட்ரையல் பார்க்குறீங்க இல்லை ஒரு mushroom ஃபார்ம் போடுறீங்க அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு கெமிக்கல் மெத்தட் போங்க. ஏன்னா பாயிலிங் மெத்தடில் போனால் என்ன ஆகுனா, நீங்கள் பாயில் பண்ணும்போது ஒரு பக்கம் நல்லா பாயில் ஆகிருக்கும், ஒரு பக்கம் நல்லா பாயில் ஆகிருக்காது. ஸோ இதனால கண்டாமினேஷன் கண்டிப்பாக நடக்கும். ஸோ சில பேர் அதனாலேயே ட்ரையல் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து வெளியே போனவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ கெமிக்கல் மெத்தடுக்கு ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கெமிக்கல் மெத்தடில் ஸ்டார்டிங் மூவ் பண்ணுங்க. மற்றபடி ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்க. ஸோ அடுத்தது கெமிக்கல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா பவஸ்டின்னு ஒரு அதாவது கார்பன் டிப்ஸ்னு ஒரு பவுடர் இருக்கு. ஸோ அந்த பவுடர் பார்த்தீங்கன்னா அந்த வைக்கோல் இருக்கிற ஃபங்கஸை கில் பண்ணுறது தான் இந்த கார்பன் டிஸோட வேலை. ஸோ இதில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், பவஸ்டின்னு ஒரு பிராண்ட் இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பியூரான கார்பன்டிசம் பவுட்ரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பவஸ்டின் பிராண்ட்லேருந்து நீங்கள் கார்பன்டிசம் பவுடர் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஏகப்பட்ட பிராண்ட் இருக்கு. ஆனால் எல்லா பிராண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த கார்பன்டிசம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நமக்கு தேவை. ஆனால் அது பவஸ்டின்ல மட்டும்தான் இருக்கு. இன்னொரு பிராண்டு ஜென்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்கு. ஆனால் நீங்கள் பவஸ்டின் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அடுத்தது என்னன்னா சீடு குவாலிட்டி. ஸோ சீடு குவாலிட்டிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ ஏன்னா நம்ம அந்த சீடை சீடுனால தான் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா mushroom எந்த அளவுக்கு குவாலிட்டியாக வருது. ஸோ அடுத்த ஸ்டேஜ் நம்ம மூவ் ஆக முடியும். ஸோ நீங்கள் எங்கே சீடு வாங்கினாலும் அந்த சீடில் எஃப் ஒன் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் அப்படின்னு போட்டிருக்கான்னு செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா F one F two F three அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதில் எஃப் ஒனுங்கிற சீடை நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்ல இருக்கிற மூங்கிலோட டிஸ்டன்ஸ் ஒரு பேக்கும் இன்னொரு பேக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கணும். ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி டு ரெண்டு அடி ஒரு பேக்கும் இன்னொரு பேக்கும்.
ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா பேக் இடிக்காம ஃப்ரீயாக வரும். ஸோ அடுத்தது ரூட்டிங் ஏரியானா என்ன, கல்டிவேஷன் ஏரியானா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ரூட்டிங் ஏரியா கல்டிவேஷன் ஏரியானா, ரூட்டிங் ஏரியாங்கிறது விதை வளர்ற இடம். கல்டிவேஷன் ஏரியாங்கிறது காளான் வளர்ற இடம். ஸோ நம்ம பேகு போட்டு பத்து டு பன்னெண்டு நாள் வரைக்கும் நம்ம பேக் மேலே தண்ணி படக்கூடாது. ஸோ அதனால அதனால தான் நம்ம செப்பரேட்டாக ரூட்டிங் ஏரியாங்கிறது தனியாக செப்பரேட் பண்ணி வைக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றது. ஸோ இன்னமும் அதிகமான கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோவில் கவர் பண்ணுறேன். ஸோ நம்மகிட்ட சீட் அவைலபிள் இருக்குது, ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்கள் mushroom ஃபார்ம் வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye guys, next video meet பண்ணுவோம்.